எல்லாம் உட்காந்துங்க, எல்லாம் உட்காந்துங்க ப்ளீஸ். எல்லாம் அப்படியே உட்காந்துங்க எல்லாரும் ப்ளீஸ். சார் உட்காந்துங்க ப்ளீஸ். வாங்க, அப்படி வந்துடும், அப்படி வந்துருங்க.
ஒரே ஒரு செகண்ட் சார், ஒரே செகண்ட், கொஞ்சம்
எல்லாரும் உட்காருங்க சார் ப்ளீஸ். எல்லாம் உட்காருங்க. அப்படியே வந்துருங்க சார்.
பகவானுடைய
எல்லா பௌர்ணமிக்கும் சத்யநாராயண அலங்காரம், திருவோணத்தன்னைக்கு பாலாஜி வெங்கடேஷ் அலங்காரம், ரோஹிணி அன்னைக்கு குருவாயூர் அலங்காரம். இன்னைக்கு சத்யநாராயண அலங்காரம் பௌர்ணமி அன்னைக்கு. பெரிய வந்து ரொம்ப சந்தோஷம்.
கோபாலபுரத்திலே பகவான் கிருஷ்ணாவதாரத்தில் பகவத்கீதையை உபதேசம் பண்ணி லோகத்துக்கு பரமானுகிரகம் பண்ணியிருக்கான். அதனால தான் மீதி அவதாரங்களை விட கிருஷ்ணாவதாரத்துக்கு ஒரு தனிமை உண்டு. இந்த அவதாரத்தில் பகவான் சுயமா பக்தர்களுக்கு தத்துவத்தை உபதேசம் பண்ணினான். மீதி அவதாரங்களில் கேவலம் ராட்சசம்ஹாரம் மட்டும் பண்ணி லோகத்தை காப்பாற்றினார். இங்கே ராட்சசம்ஹாரத்தோடு தத்துவோபதேசம் கூட செய்தது இந்த அவதாரத்தின் ஒரு வைசிஷ்டியம். அதனால்தான் கிருஷ்ணரை ஜெகத்குரு என்கிற சப்தத்தில் நாம் கிருஷ்ணன் வந்து ஜெகத்குருன்னு சொல்லி கூப்பிடுறதுண்டு. குரு என்று சொன்னால் சிஷ்யனுடைய அஜ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை அருள் செய்யக்கூடியவர்.
அப்படி கிருஷ்ணர் நம்முடைய அஜ்ஞானத்தை நீக்கி நமக்கு ஞானோபதேசம் செய்ததினாலே அவர்தான் முதல் ஜெகத்குரு. அப்பேற்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவை நீங்கள் ரொம்ப பக்தி ஸ்ரத்தைகளோட இங்கே சேவிக்கிறீர்கள். இந்த அழகான கோவிலை கட்டி அந்த பகவானுடைய திவ்யமங்கள மூர்த்தியை ஸ்தாபித்து அந்த பகவானுக்கு எல்லா விதமான சேவை செய்து கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்து அந்த சுவாமி தரிசனம் பண்ணி உங்கள் எல்லோருடைய நன்மையை அந்த சுவாமி சந்நிதியில் பிரார்த்தித்தேன். அந்த சுவாமியுடைய கிருபையினாலே உங்களுக்கு எல்லோருக்கும் சகல க்ஷேமங்கள் உண்டாகட்டும். இந்த கோயில் இதே மாதிரி இன்னும் விசேஷமாக அபிவிருத்தியாகி இங்கே இருக்கும் எல்லா ஜனங்களுடைய ஸ்ரத்தா பக்திக்கு பாத்திரமாகட்டும். எல்லா ஜனங்களும் பக்த ஜனங்கள் இங்கே வந்து அந்த பகவானுடைய தரிசனம் பண்ணி சேவை செய்து அந்த பகவானுடைய பரிபூர்ணமான கிருபைக்கு பாத்திரமாகட்டும் என்று ஆசீர்வாதம் பண்ணி இந்த வார்த்தை முடிக்கிறேன்.
ವೆಬ್ಸೈಟ್ ಮಾಡಿದ್ದೀರಲ್ಲ, ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಅದನ್ನ ಅಲ್ಲ.
ஓ. வெப்சைட்.